புதுச்சேரியிலே பெண்களுக்கான பாதுகாப்பு மிகவும் கேள்விக்குறியாக இருக்குது. என்னென்னு பார்த்தோன்னா, கடந்த அக்டோபர் லாஸ்ட்டில் தான் வந்து பெண்கள் யாரும் வந்துட்டு அங்கே வந்து நைட் ஷிஃப்ட்டுக்கு வந்து அலௌடு கிடையாது அப்படின்ட்டு வந்துட்டு புதுச்சேரி அரசு வந்து அறிவிச்சிருக்கு. அப்படியே அறிவிச்சிருக்காங்கன்னா வந்து அங்கே வந்துட்டு மதுபான கடைகள், குடும்பத்தோடு போய் சரக்கு அடிக்கிறதுக்கான ரெஸ்டோ பார்கள், அது போக வந்துட்டு போதைப் பொருட்கள் எல்லாமே வந்துட்டு தாராளமாக புழங்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து சுற்றுலா தான் வந்துட்டு பெரிய வருமானம். அதனால் அந்த மதுபான கடைகள் இது எல்லாத்தையுமே வந்து ஏலம் எடுக்கிறதுல வந்துட்டு ஆளுங்கட்சியான என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசியல்வாதிகளுக்கு இடையில வந்து கடுமையான போட்டி, அதில் தான் வந்து குறியாக இருக்கிறாங்க. அதனால் வந்து அங்கே பெண்களுக்கான பாதுகாப்பே வந்து ரொம்ப கேள்விக்குறி. இரவு நேரங்களில் பார்த்தோன்னா அங்கங்கே வந்து குடிச்சிட்டு சலம்பல் பண்ணிட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி நிறைய தகராறுகள் ஏற்பட்டு பெண்கள் வந்து புகார் அளித்தது இதெல்லாம் வந்து நிறையா நடந்துச்சு. ஆக விஜய் அவர்கள் வந்துட்டு அந்த புதுச்சேரியில் பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, ஏன் நீங்கள் வந்து நைட் ஷிஃப்ட்டு போக முடியாத அளவுக்கு வந்துட்டு பெண்களுக்கான சுதந்திரம் அங்கே ஏன் முடக்கப்பட்டிருக்குன்ட்டு அந்த கேள்வி எழுப்பியிருக்கணும். ஆனால் அதை பற்றி கேட்கல. ஆனால் அவர் கேள்வி கேட்டது வந்துட்டு ஒரு சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த ஒரு அமைச்சருக்கு வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சுருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாரு. ஏன் அந்த மறைமுகமாக கேட்குறாரு? ஏன் அந்த அமைச்சரோட பேரை சொல்லலைன்னா, அந்த அமைச்சர் பேர் ஜான்குமார். அந்த அமைச்சர் யாரோட பேக்கப்னா வந்துட்டு சார்லஸ் என்பவரின் பேக்கப். அந்த சார்லஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாட்ரி மார்ட்டினோட மகன். ஆக லாட்ரி மார்ட்டினின் மகனுடைய தீவிர நண்பரான தீவிர விசுவாசியான ஜான்குமார் என்பவருக்கு ஏன் நீங்கள் இலாக்கா கொடுக்கலன்ட்டு வந்து வெளிப்படையாக வந்துட்டு விஜய் கேட்டார்னா, லாட்ரி மார்ட்டினுக்காக தான் இவர் அரசியல் பண்ணுறாங்கன்னு பளிச்சுன்னு தெரிஞ்சிடலாம். ஏன்னா இங்கே வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா மூலமாக தான் லாட்ரி மார்ட்டின் வந்து விஜயை இயக்கிக்கிட்டு இருக்கார் தமிழ்நாட்டில். அங்கேயும் வந்து புதுச்சேரியிலே வந்துட்டு அது லாட்ரி மார்ட்டின் தான் வந்து தீவிரமாக இயக்கிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது வந்துட்டு வெளிப்படையாக தெரிஞ்சிடக்கூடாதுல்ல. ஏன்டா அவர் விஜய் வந்துட்டு புதுச்சேரி அரசை, இங்கே திமுக அரசை கண்டிக்கிற மாதிரி புதுச்சேரி அரசை கண்டிக்கிறேன்னா பெண்களுக்கான பாதுகாப்பை கண்டிக்கணும், காவல்துறையின் கெடுபிடியை கண்டிச்சிருக்கணும். தனக்கு வந்துட்டு ரோட் ஷோ அனுமதி கொடுக்கல, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா QR கோடு அது இதுன்னு வச்சு லொட்டு லொசுக்குன்னு வச்சுட்டு தன்னோட ரசிகர்களை வந்து அனுமதிக்கல, பயங்கர கெடுபிடி காட்டினாங்க. அங்கே பார்த்தோன்னா விஜய் வந்துட்டு காவல்துறைக்கு பாராட்டு தெரிவிக்கிறார், ஆதவ் அர்ஜுனா பாராட்டு தெரிவிக்கிறார், புஸ்ஸி ஆனந்த் பாராட்டு தெரிவிக்கிறார், எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி காவல்துறையை பாராட்டுறாங்க. அங்கே ரேஷன் கடை நடக்குது, ஆனால் ரேஷன் கடை நடக்கலைன்ட்டு ஒரு தப்பான ஒரு புள்ளி விவரம் சொல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு குழப்படியான ஒரு பேச்சு. முழுக்க முழுக்க வந்து லாட்ரி மார்ட்டினுக்கு ஆதரவான அரசியலை பேசுவதற்காக தான் புதுச்சேரி போயிருக்காரோ அப்படிங்கிற டவுட்டு தான் எழும்பி இருக்குது. ஆனால் அது போல தான் இருக்குது. சிறுபான்மையினர்னு சொல்கிறாரு, இங்கே திருப்பரங்குன்றத்தில் வந்து சிறுபான்மையினருக்கு ஒரு தீங்கு நடந்துச்சு, அதை கேள்வி கேட்டாரா? அதை கேள்வி கேட்கலையே. அங்கே மட்டும் ஏன் சிறுபான்மையினர்னு சொல்கிறாரு? ஒரு மோசமான அரசியல் அல்லவா விஜய்?